எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், என் பேர் உமாசுதன். நான் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்காவை சேர்ந்த நான் தற்பொழுது அமெரிக்காவில் வசித்து வாரேன். இந்த Sri Lanka to America என்ற இந்த யூடியூப் சேனலூடாக மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டிவி லொட்ரி என்று சொல்கிற அமெரிக்கா க்ரீன் கார்டு லொட்ரி சம்பந்தமான புதிய அப்டேட்டை பற்றி சில தகவல்களை உங்களோட பகிரலாம் என்று இருக்கிறேன். இதில் முக்கியமாக ரெண்டு விஷயம். இந்த லொட்ரி ப்ரோக்ராம் என்ற டிவி லொட்ரி விசா ப்ரோக்ராம் இந்த ஆண்டு இன்னும் ஓப்பன் பண்ண இல்லை இதுவரையும். அதோட எப்போ ஓப்பன் ஆகும் என்று அவர்கள் அரசாங்கத்தால், அமெரிக்க அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட தகவல்கள்தான் பிரதானமாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களில் மேலும் புதிய அப்டேட்டுகளோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம்.
முக்கியமாக என்னென்னு சொன்னால், வழமையாக இந்த டைவர்சிட்டி ப்ரோக்ராமுக்கான லொட்டர் பீரியட் என்று சொல்கிறது வந்து அக்டோபர் நவம்பரில் ஓப்பன் பண்ணுறவ. இந்த முறை அது ஓப்பன் பண்ணப்பட இல்லை. அப்போ ஆனால் கன பேர் ஓப்பன் ஆகிட்டுன்னு சொல்லி தகவல்களை சேகரித்து கொண்டிருக்கணும். அப்போ அது இந்த உண்மையான வெளிப்படைத்தன்மை பற்றி தான் முக்கியமாக இதில் நான் உங்களுக்கு சில ஆதாரங்களோட கதைக்கிறதுக்கு இருக்கிறேன். அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு விழிப்புணர்வோடு இருந்துட்டோம் என்று சொன்னால், இலங்கை மக்களும் சரி, தமிழ் பேசுகிற மக்களும் சரி, அமெரிக்கா வர்ற ஆசையில் இருக்கிற ஆட்களுக்கு மட்டும் இது சரியான பிரயோசனமாக இருக்கும். சில கூடுதலான ஆட்கள் ஒருக்கா அமெரிக்கா விசா ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு எல்லாரும் விருப்பமாக இருப்பினும், அதுக்கான மிகவும் ஒரு இலகுவான வழி இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுகிற ஒரு நடைமுறை திட்டம் தான் இந்த டைவர்சிட்டி விசா. இது வந்து அரசியல் காரணங்களுக்காக வெளியில் பலதரப்பட்ட கதை இருந்தாலும் இந்த ப்ரோக்ராம் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. வழமை போலவும் இது நடைபெறும் என்று அறிவிச்சிருக்கணும். அது சம்பந்தமான மேலதிக தகவலை தான் நான் உங்களோட இப்போ நான் கதைக்க போகிறேன். முக்கியமாக நானும் இந்த விசா மூலம் தான் அமெரிக்காவுக்கு வந்த நான் ஸ்ரீலங்காவில் இருந்து கடந்த பத்து வருடத்துக்கு முதல் போடப்பட்ட லொட்ரி மூலம்தான் இங்கே எங்களது ஃபேமிலி கிடைச்சி நாங்கள் இங்கே அமெரிக்காவில் வசித்து கொண்டிருக்கிறோம். அப்போ ഇതിൻ്റെ சரியான இலகு இலகுத்தன்மைகள், இந்த நடைமுறைகள் எல்லாம் மிகவும் வெளிப்படையானது. இப்போ நாங்கள் இதில் விழிப்புணர்வு இருந்தால் இருந்தோம் என்று சொன்னால் நாங்கள் சுயமாகவே நாங்கள் அமெரிக்காவுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து இந்த இடத்தர்களுக்கும் முகவர்களுக்கெல்லாம் நாங்கள் நிறைய காசல் கட்டி ஏமாற வேணுமென்று இல்லை. அதால் தான் நான் முக்கியமாக இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் இதை உங்களுக்கு நான் போடுறதுக்கு இருக்கிறேன். உங்களால் இயன்றால் உங்களை நண்பர்களுக்கோ அல்லது வெளி புலம்பெயர்ந்திருக்கிற தமிழ் ஆட்கள் இருப்பின கன பேர் மற்றும் தமிழ் பேசுகிற ஆட்களுக்கு இது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுற ஆட்களுக்கும் தயவு செய்து இதை நீங்கள் ஒரு ஷேர் பண்ணி விடுங்கோ. ரெண்டா நிறைய பேர் இதால் பயனடைஞ்சு கொண்டு இருக்கணும். கூடுதலாக எவ்வளோ நாங்கள் அப்ளை பண்ணுறோமோ அந்த எல்லாத்துக்கான சான்ஸ்களும் எங்களுக்கு கட்டாயம் இருக்குது. இப்போ இங்கே இருக்கிறபடியாக தான் எங்களுக்கு தெரியுது வருஷ வருஷம் இத்தனை மக்கள் இதால் வந்து கொண்டிருக்கணும், இந்த ஃபேமிலிகள் எவ்வளோ வந்து இங்கே பயனடைகிறோமான்னு சொல்லி. அப்போ இந்த இலவான முறையை நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதால எங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். என்ன இப்போ நாங்கள் இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டுக்கான அப்டேட்டுகளை பார்ப்போம். முதல்ல முத முக்கியமாக இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டுக்கான விசா ரெஜிஸ்ட்ரேஷன் பீரியட் என்று சொல்கிறது, நாங்கள் அப்ளை பண்ணுற அந்த காலப்பகுதி இன்னும் கவர்மெண்ட் இந்த வெப்சைட்டில் ஓப்பன் ஆகலை. அது வழமையாக இந்த அக்டோபர் நவம்பரில் ஓப்பன் ஆகிறது இன்னும் ஓப்பன் ஆகலை. மற்றது அவை சொல்லியிருக்கணும் கட்டாயம் ஓப்பன் ஆகும் என்று சொல்லி அவை அதிகாரபூர்வமாகவும் அறிவிச்சிருக்கணும். அப்போ மற்றது இது வந்து இப்போதைக்கு இந்த காசு கட்டுற சம்பந்தமாகவோ அல்லது பாஸ்போர்ட் சம்பந்தமான எந்த அப்டேட்டும் இல்லை. அது சம்பந்தமாக அவை தெளிவான அறிவுறுத்தல்களை தருவினம். அது மட்டும் சில சோசியல் மீடியாக்களில் வந்து சில தகவல்களை தவறாக பரப்பி கொண்டிருக்கணும். அப்போ அது மட்டும் எங்களுக்கு சரியாக உறுதிப்படுத்த இயலாது. இப்போ நாங்கள் இதில் கவர்மெண்ட் இந்த அமெரிக்கா கவர்மெண்டால் என்னென்ன தகவல்கள் அதிகாரபூர்வமாக இப்போ தற்சமயம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தால் மட்டும்தான் இப்போ நாங்கள் ஒரு இந்த வெப்சைட் மூலம் ஒன்றா பார்ப்போம். இது மூலம் உங்களுக்கு நிறைய கிளியரான ஐடியாக்கள் கிடைக்கும். முதலாவது அவைண்ட அதிகாரபூர்வமான தளத்துக்கு பேர் D V program dot state dot government. இதில் தான் நாங்கள் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறதுண்டா என்ன, இல்லை நாங்கள் எங்களுக்கு லொட்டரியில் வின் பண்ணிட்டோமோ வின் பண்ண இல்லையோன்றதை செக் பண்ணுறதும் சரி, இந்த வெப் பேஜில் தான் D V program dot state dot government. இதில் பார்த்தோம்னு சொன்னால் வழமையாக இந்த அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்துக்கு இடையில் ஒரு ஒன் மந்த்துக்குள்ள என்ட்ரி பீரியட் வந்து ஓப்பன் ஆகிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அண்டு வந்திருக்க வேணும். இந்த முறை அது வேற இல்லை. இப்போ இது வந்து எங்களுக்கு மு கிளியரை கட்டாக விளங்குது, இன்னும் ஓப்பன் ஆகலைன்னு சொல்லி. இதில் வந்து இன்டர் ஸ்டேட் செக் மட்டும்தான் அதை போட்டிருக்கிறேன். ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தாறில் விழுந்தார்கள். இதில் போய் செக் பண்ணி பார்க்கலாம் தாங்கள் கிடைச்சிருக்கோ கிடைக்க இல்லையோன்னு சொல்லி. இப்போ இதுகளை பற்றி நாங்கள் கிளியராக அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். இப்போ முக்கியமாக இந்த வீடியோவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அதாவது வார வருஷம் எங்களுக்கு பக்தர் விழுந்து நாங்கள் இருபத்தேழாம் ஆண்டுக்கு இடையில அமெரிக்காவுக்கு வர்ற வாய்ப்பு இருக்கான்றதை மட்டும்தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம்.
மற்றது அவங்க இந்த மா தகவலை தர்றது வந்து யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டேட். இதில் ஒரு தகவல் போட்டிருக்கணும். Start date for the D V twenty twenty seven registration period will be announce soon. Still இது நவம்பர் ஃபிஃப்த் போட்டிருக்கணும். அந்த update தான் இந்த வரைக்கும் இருக்குது. அப்போ இதுலேயும் கூட அவை நாங்கள் இல்லாட்டா அதில் அறிவிச்சிருப்பினா இது வந்து ஓப்பன் ஆகிட்டுதுன்னு சொல்லி போட்டிருப்பினோம். ஆனால் அதுலேயும் ஓப்பன் ஆகல. இப்போ இந்த இது ரெண்டாவது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் இப்போ வரைக்கும் அனௌன்ஸ் கூட பண்ணல. ஆகவே இன்னும் நாங்கள் அது சம்பந்தமாக நாங்கள் அப்ளை பண்ண முடியாது. என்ன தெளிவாக தான் சொல்லியிருக்கணும். இந்த diversity visa D V twenty twenty seven entry registration period is not open at this time. We are aware of reports of fraudulent claims that D V twenty twenty-seven entry is open and of individual and service falsely claiming they can increase your chances of selections. This is not true. D V twenty twenty-seven registration date and detail about changes to this year process will be announced the Department of State when available. மற்ற இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் changes to entry period for twenty twenty-seven diversity visa D V program last November fifth போட்டிருக்கணும். The department is implementing certain changes to the diversity visa D V entry process. We will announce the start date of D V twenty twenty-seven registration period as soon as practicable, as well as the date that we D V twenty twenty-seven selection result may be become available through the entry state checks. These changes will not affect the visa application period for the individual selected for twenty twenty-seven, which will remain October first, twenty twenty-six to twenty twenty-seven September thirtieth. அதைத்தான் தெளிவாக சொல்லினோம். அவைக்கு சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறதாகவும், ஏதாவது சில மாற்றங்கள் கொண்டு வர எண்ணி இருக்கிறதாகவும், அதில் சில நடைமுறை சிக்கல்களால் சில காலதாமதம் ஏற்படுறதாகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அப்போ இதில் எங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை, எல்லாமே தெளிவாகத்தான் அவர்கள் சொல்லியிருக்கணும். ஓ மற்றது கடைசியாக இதில் நான் சொல்ல வாரதுன்றது, அமெரிக்க அரசு சொல்ல வாரது சிம்பிள். டிவி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் விரைவில் சொல்லுவினம். அது மற்றது நாங்கள் அதோடவே சொல்லின அந்த ஃபேக் வெப்சைட்டுகளை வந்து நீங்கள் தவிர்க்க வேணும். ஒஃபிஷியல் சைட்டில் மட்டுமே நீங்கள் செக் பண்ண வேணும். மற்றது வேறு இடைத்தரகர்கள் ஒரு தரம் தேவையில்லை. மற்றது முக்கியமாக இந்த பாஸ்போர்ட் தேவையோ அல்லது காசு ஒரு டாலர் கட்ட வேணும் என்ற சம்பந்தமான எந்த தெளிவான அறிவித்தல்களும் இதுவரை அமெரிக்கா கவர்மெண்டால் வெளியிடப்படவில்லை. ஸோ அப்போ அது மாதிரி நாங்கள் பொறுமையாக இருப்போம். மற்றது இன்னொன்று சொல்லியிருக்கணும், இந்த பீரியட் வந்து கொஞ்சம் பின்னுக்கு போகலாம் தான். ஆனால் பின்னுக்கு போனாலும் உங்களுக்கான அமெரிக்காவுக்கு வர்ற அந்த என்ட்ரி பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபர் முதலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு தொடங்கிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு செப்டம்பர் முப்பது மட்டும் வழமை போல் அந்த பீரியட்டுக்கு நீங்கள் அமெரிக்காவுக்கு வரலாம். அதாவது லொத்தர் கொடுக்குற பீரியட் பிந்தி அல்லது ரிசல்ட் வர்ற பீரியட் பிந்தினாலும் அந்த விசா வந்து கொடுக்கப்படுற அந்த காலப்பகுதி அமெரிக்காவுக்கு வெளிநாடுகளிலிருந்து வர்ற விசாவால் வர்றாக்கள் இந்த காலப்பகுதி மாறாதுன்னு தெளிவாயும் சொல்லியிருக்கணும்.
இறுதியாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் தெரிஞ்ச எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணுங்கோ. அதோட உங்களோட விருப்பத்தை தெரிவிக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ, டைப் பண்ணுங்கோ கமெண்ட்ஸ் பாக்ஸில். நான் அதுக்கான பதில்களை விளக்கங்களை அடுத்த வீடியோவில் தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். மீண்டும் Sri Lanka to America என்ற சேனலூடாக புதிய ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.